அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நாம் இப்போ பார்க்குற இடம் நத்தம். நத்தத்துக்கு அருகாமையில் சமுத்திராப்பட்டிங்கிற கிராமத்துக்கு அருகாமையில் கட்ரோடு பேஸ் மாந்தோப்பு ஒரு ஒரு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட் மாந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. மானாவாரி மாந்தோப்பு தான். ரோடு பேஸ் ஒரு நூற்றி ஐம்பது அடி கிடைக்கும். செம்மண் காடு தான். ஊருக்கும் அவுட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு அருகாமையில் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டு ஸ்கூல் இருக்குது. மரம் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. போர் சர்வீஸ் எதுவும் கிடையாது. நம்ம புதுசாக வாங்குறவங்க ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு செட் ஆகும். போர் போட்டு நம்ம தான் மரம் பராமரிப்பு பண்ணிக்கணும். ஏரியா வந்து நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான். அதிகபட்சம் போர் வந்து ஒரு முந்நூறு அடி நானூறு அடி இந்த அளவுக்கு போட்டால் தண்ணி கிடச்சிரும். விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தி ஐந்து லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தால் ரேட் பேசி குறைச்சிக்கலாம். இந்த இடம் வந்து நத்தத்துலேருந்து கரெக்டாக பத்து கிலோமீட்டர் சமுத்திராப்பட்டி, சமுத்திராப்பட்டியிலேருந்து கட்டோட மூணு கிலோமீட்டர் உள்ளே வரணும். இடம் பிடிச்சிருந்தால் நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்கள், ரேட் பேசி குறைச்சிக்கலாம்.